உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தான buttermilk powder எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து 2 சுக்கு வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து உங்கள் கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி விதை, இது வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மிளகும் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தயிர் வந்து 1 கப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து பெருங்காயம் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ buttermilk powder எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பட்டர் மில்க் பவுடருக்கு வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்திருந்தோம் பாருங்கள். அதை வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ட்ரையாக இருக்கணும் கெடாயி. தண்ணி எண்ணெய் எதுவுமே நீங்கள் ஊற்றிடாதீங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் கருவேப்பிலையை வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம். போட்டு அதை வந்து நல்லா வறுத்துட்டேன். இந்த பாருங்கள், கையில் இப்படி எடுத்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து இப்படி உடையணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த கெடாயிலேயே நம்ம வந்து இந்த சுக்கை வந்து நான் 1 2 வந்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு நான் காட்டுறேன். பாருங்க, சுக்கு போட்டிருந்தோம். அந்த சுக்கையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதையும் வந்து அந்த தட்டிலே வந்து இதை கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் அரைக்கணும். இப்போ வந்து அடுத்தது வந்து அதே கடாயில் வந்து நம்ம ஜீரகம் எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த ஜீரகத்தை போட்டுக்கோங்க. மல்லி விதை எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த மல்லி விதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நான் அடுத்தது காட்டுறேன். பாருங்க, ஜீரகமும் கொத்தமல்லி விதையும் போட்டிருந்தோம். அது நல்லா வறுத்தாச்சு. இந்த ஜீரகமும் கொத்தமல்லியும் நல்லா அந்த வாசனை வரும். அப்போ வந்து நம்ம இதை வந்து இறக்கிடணும். இதையும் இந்த தட்டிலேயே வந்து இதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கெடாயிலேயே நம்ம எடுத்து மிளகு எடுத்திருந்தோம் பாருங்கள். அந்த மிளகை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஓமம் எடுத்திருந்தோம். அந்த ஓமத்தையும் இதிலே போட்டுக்கோங்க. இது பெருங்காயம், பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வந்து மிளகு ஓமம் எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள். அதுவும் வந்து 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்துட்டேன். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த கெடாயில் இருக்க இந்த இதையும் எடுத்து இந்த தட்டிலையும் நான் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன். பாருங்க, இப்போ வந்து வறுத்த பொருள் எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டேன். அதே மாதிரி மிக்சி ஜார் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம் பாருங்கள். அது பொருள் எல்லாமே இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க.
அங்கே வந்து பட்டர் மில்க் பவுட்ரு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி இதை வந்து தயிரோடு வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு ஏனை எடுத்துக்கோங்க. ஏனை எடுத்துகிட்டு நம்ம தயிர் வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த தயிரை வந்து இந்த ஏனத்தில் வந்து அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தயிர் கடையிற இந்த இது இருக்குது பாருங்கள் மத்து, அதை வந்து நல்லா வந்து இதை வந்து கடைஞ்சிக்கோங்க. நான் கடைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். தயிரை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ வந்து இதிலே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு இருக்குது பாருங்கள், உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பவுடர்லேயும் வந்து நமக்கு உப்பு இருக்கும். அடுத்தது வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து எடுத்து அதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இந்த பட்டர் மில்க் பவுட்ரு நம்ம தயாரித்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நல்லா கடைஞ்சி விட்டேன். இதை வந்து இது மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றி இதை வந்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ சத்தானது. இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரியே இந்த பட்டர் மில்க் பவுட்ரு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.